எதுக்கு சாமி அழுவுற? சொல்லு, எதுக்கு அழுவுற? எனக்கே தெரியலங்கிறியா?
எனக்கே தெரியல சித்தப்பா, எதுக்கு அழுகிறேன்னு.
அனுமார் மாதிரி பறந்துட்டு இருக்கிறான் பாருங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
இங்கே வேறு தங்கமயிலு
மாமா
எப்படி இருக்கான் சித்தி? என்னை மாதிரி இருக்கிறானா எப்படி இருக்கிறான்?
உன்ன மாதிரிதான் இருக்கிற.
பத்தையா என்னை மாதிரி தான் இருக்கிறானா?
மூக்கு அது மாதிரிதான் இருக்குது.
எங்க அப்பன்னு சொன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்கண்ணா.
இல்ல என்னமோ
நீங்க
இவரும் அப்பா தான். இவர் வந்து பெரியப்பா. இவர் வேணா பெரியப்பா வேஷத்தை கரெக்டாக இருக்கு.
பெரியப்பா
எனக்கு இவரும் தம்பி தான்.
ஆ ஆமாம். எங்கள் அப்பா வந்து எங்கே இருக்கிறாராமா.
இல்ல இவர் தம்பி.
எல்லாரும் தங்கமயில வந்து பார்த்துக்கிறாங்க, எல்லாரும் கொஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆளுக்காக தூக்கி கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அலங்காரம் நடந்துட்டு இருக்குது.
அது வேற மேல வருது.
சாப்பாடு கூட சாப்பிடல நாங்கள்.
கன்ஃபார்மா புடிச்சிட்டாங்களா? நாங்க காலையில இருந்து சாப்பிடாம கூட இருக்கிறோம்.
ஆ கலைவாணி ஏன் மூஞ்சி காட்டக்கூடாது, அந்த பக்கம் திரும்பிட்டியா?
சிரிப்பு கன்ஃபார்ம்.
சந்தோஷமா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all. Video போட்டு நீ ஃபஸ்ட் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றிகள். இது வீடியோ எடுத்து போடு. எதுக்கு சாமி அழுவுற? சொல்லு, எதுக்கு அழுவுற? எனக்கே தெரியலங்கிறியா?
எனக்கே தெரியல சித்தப்பா, எதுக்கு அழுகிறேன்னு.
போன வாரம் கூட்டிட்டு வரலைன்னு சொன்னதுக்கு இந்த வாரம் உட்காந்து அழுகிறியே. இந்த வாரம் வந்தாச்சுல்ல.
அதையா கடவுளே, திடீர்னு அழகு வந்துருதப்பா.
தங்கக்குட்டி குளிச்சாச்சு.
ஆமா, புகை போடுறதுக்காக வந்து தொட்டி எரிஞ்சிட்டு இருக்குது.
நேத்தெல்லாம் வீடியோ போடலன்னு நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். இதுதான் இன்னைக்கு விளாக் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ம் ஏ ஆளாளுக்கு குரங்குட்டி மாதிரி தூக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே கீழேருந்து ஒரு தடவை மேலே ஒரு தடவை தூக்கிறதா?
இல்லையா
அம்மா இடையில வந்துடுறாங்க. அவன் எனக்கு ஒரு நாள் தானே வரா.
ஆ சரி சரி.
குட்டி குந்தானே?
இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு லீவ், அதனால வந்துட்டேன். ஏன் மாப்பிள்ளை?
ஆமா மச்சான்.
ம்
அவன் மண்டையை பாத்தீங்களா?
தங்க
யார் மண்டைய?
ஐயோ, முடி வெட்ட உங்க அண்ணன் மண்டை தான்.
வேணுமா?
ஏண்டா டேய், முடிக்குள்ள எப்ப பார்த்தாலும் மூஞ்சி ஒளிச்சு வச்சுட்டு இருக்கிறதே உன் வேலையா போச்சு. முடி வெட்டி தாடி எடுத்தானே பாருங்க, மூஞ்சி துருண்டு இருக்கும்.
ஆ அதான் அதான். ஏங்க அத்தை இந்த மாதிரி புகை பிடிச்சா லங்ஸுக்கு பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க.
ஓ போட்டா
அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க.
இது போடணும்.
இது போடணும். அப்போ தான் நம்ம வெளியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வந்தால் நலங்க மாட்டோம்.
ம் பார்த்துங்க.
லங்ஸுக்கு பிரச்சனை வர்றது பீடி புகை, சிகரெட்டு புகை, இதுதான் லங்ஸுக்கு பிரச்சனை வரும்.
இல்லை இந்த புகை பிடிச்சாலுமே இல்லை இந்த புகை பிடிச்சாலுமே குழந்தைக்கு லங்ஸ் ப்ராப்ளம் வரும்னு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க.
இதெல்லாம் வந்து மூலிகை புகை.
அது
அது வந்து இந்த விறகு கட்டாயத்தெல்லாம் எரிக்கிறாங்கல்ல, அதில் வர்றது.
ஆமாம், அது மூலிகை புகை தானா?
ம்.
நல்லது தானா? இங்கே பாருங்க, அனுமார் மாதிரி பறந்துட்டு இருக்கிறான் பாருங்க.
ஜெய் ஸ்ரீராம்.
கிளம்பியாச்சு.
குன்னத்தூர் ரோடு இல்லைண்ணா, குன்னத்தூர் ரோடு தாண்டி அந்த சர்வீஸ் ரோடு வந்தால் தான் இபி ஆஃபீஸு.
நீங்களும் வரலாம்லங்க அத்தை.
நானுங்களா?
ம் ம்
நான் வீட்டில் வேலை இருக்குல்ல, மாமா வேறு உடம்பு சரியில்லாமல் இருக்காரு.
அந்த இபி ஆஃபீஸ் ரோட்டில் இபி ஆஃபீஸ் கேட்லேருந்து அடுத்த கேட்டு எங்கள் வீடு தான்.
உங்க அப்பா வேற நைட்ல பன்னெண்டு மணிக்கு
கூப்பிட்டா அப்படித்தான் சொல்லுவீங்க, அப்புறம் கூப்பிடலையும்பீங்க.
நைட்டு அப்பா வேற ம மயக்கம் போட்டு கம்பெனிலேயே விழுந்து
வந்துட்டாராமா, மயக்கம் போட்டு விழுந்துட்டாராமா.
அச்சோச்சோ, அப்புறம்
ப்ரெஷர் அதிகமாயிருச்சு.
ப்ரெஷரு ப்ரெஷர் இருபது பாயிண்ட் எச் ஆயிடுச்சு.
ஐயோ
இப்போ தான் போய் செ செக் பண்ணி மாத்திரை வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு.
கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா?
ம்
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாரு.
பன்னெண்டு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டாரா? சரி சரி சரி.
ஆறு மணிக்கு வேலைக்கு போனவர் பன்னெண்டு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டார். இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
ஆ
இப்பதான் போயிட்டு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துக்கிறாங்க.
சரி.
சரி, ஏறுங்க ஏறுங்க காரில்.
பா சாமி போலாம்.
போகலாமா தங்க? குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமா?
தூங்கிடுவான்.
செல்லக்குட்டி.
நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க, நான் வேணா
போய் ஏதாவது
பா.
வீட்டுக்கு போகிறேன்.
இடத்துல உட்காந்து பால் குடுத்துட்டு மழை
ம்
ம் சரிம்மா.
கோயில் அங்கதானே கோயில்.
எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிடுறேன். இவங்கெல்லாம் போகட்டும், நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ம் ஆமாம், அவன் தான் கறி சாப்பிட்றது இல்லைல.
ஆ முடிஞ்சால் வச்சு பாருங்க.
இருந்தாலும் பால் கொடுக்கணும்ல,
அதெல்லாம் நாங்கள் பார்த்துருவோம்.
ஆ
பால் கொடுக்கணும்ல.
எத்தனை குழந்தைகளை பார்த்துட்டோம்.
ம் அது வந்து சாப்பாடு சாப்பிட்டு பழகுனதுக்கு அப்புறம் கொண்டாந்து விட்டுடலாம்.
கொஞ்சம் மேலே வந்துட்டா பார்த்துக்கலாம்.
உங்க அம்மா தான் சொல்லிட்டு இருக்குது, சோறு ஊட்டி பழக்கிட்டுங்க, நீங்க வேணா எங்க வேணா போய்க்குங்க, பையனை எங்கிட்ட கொண்டாந்து விட்டுருங்க
ஆ
ஆமாம்,
அப்படிங்குது.
ஆ வேலை முடிஞ்சுச்சு.
நீங்கள் எங்கெல்லாம் போய் சுற்றணுமோ ஜாலியாக சுற்றிட்டு வாங்க.
ஆ
பையன் மட்டும் எங்களோட பொறுப்பு.
சொல்லாமையே அதைத்தான் செய்வோம். சொல்லிட்டா
ஆமாம், தேட்டர் சினிமாக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. நல்ல நல்ல படம் வருது, தக்கலான்னு வருது.
ம்
தக்கலான்னு அதை பார்க்கணுன்னு ஆசை, தேட்டரில் பார்க்கணுன்னு ஆசை.
தக்கலான்னு நேற்று ராயன் ரிலீஸ் ஆயிடுச்சு வெளிக்கிழமை.
ராயன் நல்லா இருக்குதாம்மா?
சூப்பராக இருக்குது ராயன், நல்லா இருக்குங்க.
ஆ பார்த்துட்டியா?
ரிவ்யூ வந்துச்சு,
சொன்னாங்களா? அது பல தடைகளை தாண்டி ரிலீஸ் ஆயிருக்கு ராயன். ராயன் ஆ அமேசான் பிரைமில் வந்தாச்சா நம்ம பார்க்க முடிய மாட்டேங்குது.
சூப்பராக இருக்குது. நம்ம
ஓகே.
ம் ஆமா கிளம்பிட்டோம்.
ஆ குட்டி தங்கம் காட்டுங்க, குட்டி தங்கத்தை பாருங்க.
கைவிடு சாமி தூக்குறதுக்கு கை வரல பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ட்ரெஸ் போட்டாச்சு. ம் செல்லக்குட்டி கார் மூவ் ஆயிடுச்சா?
ஆ அதனால அழுகாச்சு, அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், குலதெய்வம் கோயிலுக்கு மாலை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மாலையில் தான் ஒன்று எடுத்துருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாலை வாங்கிட்டு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு கிளம்பலாம். இங்கே வேறு தங்கமயில்
மாமா
எப்படி இருக்கான் சித்தி? என்னை மாதிரி இருக்கிறானா எப்படி இருக்கிறான்?
உன்ன மாதிரிதான் இருக்கிற,
வத்தையா என்னை மாதிரி தான் இருக்கிறானா?
மூக்கு அது மாதிரிதான் இருக்குது.
ஆமா தொட்டல் படுத்து படுத்து இப்ப மூக்கு அமைக்கிறான். என்ன எடுத்து விட்டாலுமே தொட்டல குப்பரையா தான் படுத்துக்கிறான்.
ஆ
நீ அப்பா பிள்ளை தானே?
ம்
அப்பா மாதிரி தான் இருக்கிறீங்க.
அப்பா பையன் தாங்க.
ம்
அப்பா பையன் தான் இது, அப்பா பையன் தான் இது, அப்பா பையன் தான் இது.
அவங்களே தாங்க.
தங்கம் பாருங்க, இங்க பாருங்க,
ஏய் ஒரே குஷி ஆயிட்டே நாட்டுக்குதே. ஆ
அஞ்சு மாசம் ஆச்சுங்க.
இங்க பாருங்க, டேடி பாருங்க.
அடிச்சு விடுறது. வாங்க. என்ன நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ என்னையெல்லாம் வீடு பிடிக்காது.
வந்தோடனே டீ பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. இனி எல்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சுட்டுப்பா இல்லை எப்படி?
எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் சேர்த்தா, எல்லாருமே தான்.
நீங்கள் மட்டும் தனியாக வச்சுருதா? குரூப்பில் எல்லாரும் சேர்ந்து.
குட்டி தம்பி சேர்ந்துதான்.
சரி சரி,
உனக்கு
எனக்கும் தான் பொங்கல். ஓகே. கடாய் எங்கே? கடாய் காணா.
கிடா எங்க?
அம்மா வா. எங்கே போனேன்? ஆ இப்போ தான் வந்தேன்.
நான் அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டாங்களா, நம்ம தெய்வத்துக்கு சார்பில் எல்லாம் நல்லா வச்சுருக்கோன்னு வேணுனாங்களா, அப்புறம் நம்ம போய் கும்பிட்டு தங்கமயில் எங்கே தட்டுக்கெல்லாம் எடுத்து வைக்கிறாங்களா?
ஆ ம் ஆ அங்கே இருக்கிறான் பாருங்க. ஆ நான் மாலை கொடுத்துட்டேன் பாப்பாகிட்ட பாரு. சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடாயத்தை வெட்ட போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஏன் சாமி ஏன் பொக்குன்னுக்குற? ஆ அவ்வளோதான் தெரிஞ்சு போச்சா என்னன்ட்டு. எல்லாரும் தங்கமயில வந்து பார்த்துக்கிறாங்க, எல்லாரும் கொஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமா ஆளுக்காக தூக்கி கொஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அலங்காரம் நடந்துட்டு இருக்குது.
சின்ன தலை இன்னும் நல்லா எனக்கு தெரியுது
<laughs>
இது குழந்தையானது
ஆமாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வந்துட்டாரு.
குட்டி மகன் மகன் ஒரு அதான் வார்ஸ் இல்லை என்னமோ.
அப்பன்னா எங்கள் அப்பன்னு சொன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்கண்ணா. நீங்கள்
இவரும் அப்பா தான். இவர் வந்து பெரியப்பா. இவர் வேணா பெரியப்பா வேஷத்தை கேட்டாங்க.
பெரியப்பா பெரியப்பாண்ணா. ஆ ஆமாம்.
எனக்கு இவரும் தம்பி தான்.
எங்கள் அப்பா வந்து எங்கே இருக்கிறாரு?
இல்லை இவர் தம்பி, இவர் வந்து பையன்.
ஆமாம். ஆ பையன் தம்பி.
இவன் ஒரு தம்பி, நம்ம தம்பி, இவரும் தம்பி தான்.
ஆமாம். வருஷம் வருஷம் குலதெய்வம் கோயில் நோம்பி இன்றைக்கி தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குறோம், சந்திச்சிருக்கிறோம்.
சேர்ந்துக்கிறோம்.
ஏன்னா அதில் மிக்க மகிழ்ச்சி. பாருங்க, எல்லாம் வந்துட்டாங்க.
பெரியப்பானா அண்ணாங்கிற ஆற பார்த்தா அது யூடியூப்ல இருக்கிறனால எல்லாத்தையும் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிறாங்க.
பெரிய பெரியப்பா அவரு, எங்கள் எங்கள் பெரியப்பா அவர் அப்படியே பழகிடுச்சு.
முடி புடிச்சு பொசுக்குமா நல்லா பொசுக்கி விடுமா.
முடி நல்லா புடிச்சுக்கிறமா நீ?
ஆராதனா குட்டி, ஐ அச்சா
தம்பிக்கு முத்தம் கொடுத்துட்டே இருக்குது கால்ல.
முத்தம் கொடுத்துக்கிறீங்களாம்மா?
முடி போட்டு பொசுக்குமா, அந்த கோழி முடி பொசுக்குமா பொசுக்கு.
ஆ பெண்ணு பால் இங்கேயே கொடுத்தீங்க காருக்குள்ளேயா?
கோயில கொடுத்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆ அங்கே இதில் படுக்க வைக்கிறீங்களா?
தூக்கத்துக்கு அழுகுது. தூக்கத்துக்கு வேற அழுகுறான். உள்ள கார்ல வச்சு உட்காந்துக்கலாம்னு பார்த்தேன். சரி வெளியவே காத்து நல்லா வருது, சேர் போட்டு உட்காந்துக்கலாமா.
காத்தடிக்குது.
ம் சரி.
அழகி அழகி
என்ன பாருங்க, பன்னெண்டு மணி பூஜை, நாங்கள் ஒரு மணி ஆக போகுது.
அத்தை பன்னெண்டு மணி பூஜாவது இன்னும்
பாருங்க,
ஆ
காணும்னு பேசுனாங்க.
கோவிலுக்கு வந்தாவெல்லாம் கரெக்ட் டைம்க்குள்ள பண்ண மாட்டாங்க, முன்ன பின்ன இருக்கும்.
அது சொல்லணும்ல, பன்னெண்டு மணிக்கு நாங்கள் அடிச்சு பிடிச்சி ஓடியாதுங்க உட்காந்துருக்குறோம்.
எங்க கிட்டயும் அப்படித்தானே சொன்னாங்களே. எங்க வீட்டையும் சொன்னாலுங்களே அப்படின்னு.
பூஜை முடிஞ்சால் கிடா வெட்டுவாங்க, அப்புறம் கூறு போகிறக்கு யார் வர்றா?
அங்கேயே போட்டுருவாங்க.
ஆள் இருக்குதா? நீ அதை போட்டு எப்படி நாலு மணி ஆயிரு. ஆ ம்
சின்ன குட்டியா தான் நிக்குது. நான் நம்ம கொஞ்ச நேரம் சாமி விட்டு வீட்டுக்கு போயிடலாம் நினைச்சு வீட்டுல போய் தம்பி தொட்டில் போட்டுக்கலாம்.
புடிச்சிட்டாங்களா? முதல்ல
சாப்பாடு கூட சாப்பிடல நாங்கள்.
கன்ஃபார்மா புடிச்சிட்டாங்களா? நாங்க காலையில இருந்து சாப்பிடாம கூட இருக்கிறோம்.
ஆ கலைவாணி ஏன் மூஞ்சி காட்டக்கூடாது, அந்த பக்கம் திரும்பிட்டியா?
சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல. அழகா இல்லையாமா?
அழகா
ரெண்டு பேர்த்து பேருமே கலைவாணி பார்த்துக்குங்க.
ஆமா, இவங்க ரெண்டு பேர்த்து பேரு கலைவாணி, இவங்க தங்கச்சி பேர் காயத்ரி, என் பேர்
ஆ பார்த்துக்குவே. ரெண்டு காயத்ரி ரெண்டு கலைவாணி.
ஸ்கொயர்டு காயத்ரி ஸ்கொயர் கலைவாணி ஸ்கொயர்.
எப்படி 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 செட் ஆகுது பார்த்துக்குங்க. ஆ இவங்க பாருங்க, ஃபோன் வச்சுட்டு அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
சாமி ஆஸ்பத்திரிக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
பேசுங்க பேசுங்க. இங்கே பார்த்தியா போனு.
மாமா
நம்ம வள்ளிங்க.
எங்கள் அம்மா பாருங்க தன்னை பேல என்னமோ பண்ணிட்டு இருக்குது. மா நீ எங்க தன்னை பேல சுற்றிட்டு இருக்கிற? சாமி கும்பிட்றியா? இங்கேயும் திரை மூடி இருக்காங்க, திரை போட்டாங்க. எப்படி பூஜை ரெண்டு மணி ஆயிர மாட்டேங்குதுமா.
இல்ல இல்லக்கா, ஆகட்டும் ஆகட்டும். என்ன
ரெண்டு மணி ஆகி கடா வெட்டி கறி எட்டு போய் வீட்டில் செய்யறதுக்குள்ள அப்படியே அஞ்சு மணி ஆயிர மாட்டேங்குது.
அது ஆகி போச்சு. அது சாமிக்கு தானே எப்பவோ வந்துட்டு.
ஓகே.
சாமிக்கு பண்ணுறது நாம அது இதுங்க குறை சொல்லக்கூடாது.
ம்
எல்லாத்துக்கும் படித்தான் ஆகணும்.
ஆமாம். ம் ஆ அம்மன் சிலை திறந்துட்டாங்க பார்த்தீங்களா?
அத்தனை ம் சாமி முருகா.
பாருங்க. கடவுளே அம்மா தாயே காப்பாத்துமா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து இங்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு, நாங்கள் வந்து பூஜை பண்ணுறவங்க தான். பூஜை பண்ணிவிட்டு இந்த காரையெல்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த பின்னாடி இதெல்லாம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய எலுமிச்சங்காய் மரம், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வில்வ மரம், நிறைய இங்கே ஒரு பெரிய தோட்டமாக இருந்துச்சு. அதை ஏன் கட் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரில. இங்க பாருங்க கிணறு, கிணத்துல எப்பவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். இந்த கோயில் வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலோட சேர்ந்தது தான். இங்கே வந்து இருக்கும்போது பழைய ஞாபகங்கள். இந்த கோயிலை சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா ஓடி ஆடி விளையாண்டுருப்போம். சின்ன வயசில் இருக்கும்போது நானும் எங்கள் மாமன் பசங்கள்லாம் கோயிலை துரத்த வச்சு சுற்றி சுற்றி விளையாண்டுருப்போம். இங்கேயே நைட்டில் தூங்குவோம். இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். இங்கே தான் வந்து ஈஸ்வரன் கோவில் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இப்போ வந்து ஈஸ்வரன் எடுத்துகிட்டு விநாயகர் அங்கே வச்சுட்டாங்க. ஆப்போசிட்டில் பெரிய ஈஸ்வரன் கோயில் கட்டிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ பூஜை முடியிறதுக்கு எப்படியும் சாயந்தரம் ஆயிரும் போல் இருக்குது. நம்ம நான் சாயந்தரம் வரைக்கும் வீடியோ எடுத்தேன்னா இன்றைக்கி நான் வீடியோ போட முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நேற்று வீடியோ போடலினோடனே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all. Video போட்டு நீ ஃபஸ்ட் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றிகள். இந்த வீடியோ வந்து அடுத்த பார்ட், இதுக்கப்புறம் கடா வெட்டி கூர்க்கறி போடுறது, அப்புறம் பூஜை நடக்கிறது எல்லாமே வீடியோ எடுத்து அடுத்த பார்ட்டில் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Love you all.